Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான கலர் கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. அதில் நம்ம ஒரு 10 வெரைட்டி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ ரோசஸ் தாங்க. எல்லோ ரோசஸில் நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா 20 வெரைட்டிக்கு மேலே வரும். அதில் கெட்டி ரோசஸே 4-5 வெரைட்டி வரும். அதில் நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா கல்கத்தா எல்லோ ரோசஸ்ம்போம். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கோல்டன் கலரில் வரும். ஆனால் எத்தனை நாள் ஆனாலும் கலர் ஸ்பேட் ஆகாதுங்க. அதே மாதிரி இதழ் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். அவலாஞ்சி ரோசஸ்க்கு ஈக்குவலாக பூக்கக்கூடியது. அதே மாதிரி நம்ம பிளான்ட் நல்லா மெச்சூர் ஆக ஆக ஒரு கிளைகளில் 4 மொட்டுக்கள் 5 மொட்டுக்கள் எடுக்கக்கூடியதாங்க இந்த கல்கத்தா எல்லோ ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ரொம்ப சூப்பர்பாக ஹெல்த்தி பிளான்ஸாக ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூனே பிளாக் ரோசஸ் தாங்க. இது வந்து டச் ரோஸ் ப்ரீடை சேர்ந்தது தாங்க. இதழ் பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஸ்கின்னை விட ரொம்ப டார்க் வெல்வெட்டாக வரக்கூடியது. அதே மாதிரி பூக்கள் இருக்கிற ரோசஸில் ரொம்ப லென்த்தியான இதழ்கள் வரக்கூடிய ரோசஸ் இந்த பூனே பிளாக் தாங்க. அதே மாதிரி மொட்டுக்களும் நல்லா கொத்து கொத்தாக தான் வரும். எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக பூக்கள் பூக்கக்கூடியதாங்க இந்த பூனே பிளாக் ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டச் ப்ரீடில் ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான வெரைட்டி தாங்க. இது வந்து ரொவேரோ ரோசஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இதில் எண்ணிக்கை நல்லா அதிகமாகவே இருக்கும். பூக்கள் 10 நாட்கள் வரையும் இதழ்கள் கொட்டாமல் கெட்டித்தன்மையோடு தாங்கி இருக்கக்கூடிய எபிலிட்டி இந்த ரொவேரோ ரோசஸில் இருக்குங்க. அதே மாதிரி பூக்கள் கொத்து கொத்தாக தாங்க வரும். எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரும். பூக்கள் பார்க்குறதுக்கு டபுள் கலரில் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ருவேரா ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா லார்ஜர் ஃபீல்ட் ரோசஸ் தாங்க. லைட் பர்பிள் கலரில் பெரிய ரோசஸாக வரக்கூடியது. ஒரு கிளைகளுக்கு ஒரு பூக்கள் தாங்க பூக்கும். ஃப்ராக்ரன்ஸ் பன்னீர் ரோஸை விட அதிக ஃப்ராக்ரன்ஸ் வீசக்கூடியது. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரக்கூடியதுங்க. அதே மாதிரி பிளான்ட் என்ன தான் மெச்சூரிட்டி ஆனாலும் ஒரு கிளைகளில் ஒரு பூக்கள் தாங்க பூக்கும். பட் பெட்டல்ஸ் கவுண்டிங் அதிகமாக இருக்கும். அதிக வாசனை வீசும் பன்னீர் ரோஜாவை விட எல்லா கிளைமேட்லையுமே ஒரிஜினாலிட்டியாக வரக்கூடிய ஒரு சூப்பர்பான ப்ரீடுங்க இந்த லார்ஜர் ஃபீல்ட் ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிளாக் டைகர் ரோசஸ் தாங்க. இந்த ரோஸோட ஐடி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளாக் ரோஸ் பார்த்தீங்கன்னா அப்ரகாடபுரா மாதிரியே தாங்க. பட் இதில் ஒன்லி பிளாக் கலர் மட்டும்தாங்க வரும். எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக பூக்கும். பிளான்ட் ஷார்ட்டஸ்ட்டாக இருக்கும். பட் பட்ஸ் அதிக அளவில் எடுத்து அதிக பூக்கள் பூக்கக்கூடியதாங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த Black tiger rose collection stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா செரி பிராண்டி ரோசஸ்ங்க. ஹைப்ரிட் வெரைட்டியில் one of the best breed. இதழ் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸை விட அதிகமாக வரும். பூக்கள் ஷேப் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்பாக இருக்குன்னு. அதே மாதிரி கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி கலர் ஸ்பேட் ஆகக்கூடியதாங்க இந்த செரி பிராண்டி ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரியில் cherry brandy rose collection stocks வந்திருக்குங்க. இந்த செரி பிராண்டி பார்த்தீங்கன்னா பூக்கள் எவ்வளோ பெருசாக பூத்தாலும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. அதிக மொட்டுக்கள் எடுக்கக்கூடியது. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வளரும்.
இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த வெரைட்டி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோசஸ் தாங்க. பர்பிள் கலர் ரோசஸில் 1000 வெரைட்டி ரோசஸ் இருந்தாலும் பேரடைஸ் ரோசஸ் தாங்க ரொம்ப அட்ராக்டிவான பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரீட். ரொம்ப சாஃப்டான ஸ்கின் உடையது. பூக்கள் பூத்தா ஒரு வாரம் வரையும் இதழ்கள் கொட்டாமல் கெட்டித்தன்மையாக இருக்கக்கூடியது. பூக்கள் பார்த்தீங்கன்னா சுற்றியும் லைட் பர்பிள் கலர்லேயும் பெட்டல்ஸோட லாஸ்ட் கார்னர் பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிள் கலர்லேயும் வரக்கூடியது. ஒரு கிளைகளுக்கு ஒரு மொட்டுக்கள் நல்லா மெச்சூர் ஆனதுக்கப்புறம் 2 மொட்டு 3 மொட்டுக்கள் எடுக்கக்கூடியதுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரியில் இந்த பேரடைஸ் ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டபுள் டிலைட் ரோசஸ் தாங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா எந்த நாள்லையுமே நம்ம நர்சரியோட ஃபேவரட்டான ஒரு ப்ரீடுங்க. எந்த நாள்லையுமே ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். இருக்கிற ரோசஸ்லேயே அதிக வாசனை வீசக்கூடியது, கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது, எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரக்கூடியதுங்க. ஹைப்ரிட் வெரைட்டி சார்ந்தது. கலர் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய எபிலிட்டி இந்த ரோசஸில் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரியில் அதிக வாசம் வீசக்கூடிய இந்த double delight rose collection stocks வந்துருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட் இன்ட்யூஷன் ரோசஸ்ங்க. இது பூக்கள் பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸோட நல்லா பெருசாக வரக்கூடியது. எல்லா கிளைமேட்லேயுமே ஒரிஜினல் கலரில் வரக்கூடியது. கலர் ஸ்பேட் ஆகாதுங்க. அதே மாதிரி பிளான்ட்டை ப்ரூனிங் பண்ண பண்ண மொட்டுக்கள் அதிகமாக வரக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரியில் ரெட் இன்ட்யூஷன் ரோசஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆப்ரகாடாப்ரா ரோசஸ் தாங்க. ஆப்ரகாடாப்ரா ரோசஸ்னாலே மேஜிக்கல் ரோஸ். ஒரே செடியில் 3 கலர் பூக்கக்கூடியது. எல்லா கிளைமேட்லேயுமே கலர் 3 கலருமே வருங்க. அதிக பூக்கள் பூக்கக்கூடியது. அதே மாதிரி பார்க்குறதுக்கே பிளாஸ்டிக் பூக்கள் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரியில் இந்த மேஜிக்கல் ரோசஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மிட் நைட் ப்ளூ ரோசஸ் தாங்க. இந்த மிட் நைட் ப்ளூ ரோஸ் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸை விட அதிகம் வாசம் வரும். கொத்து கொத்தாக பூக்கும். எல்லா கிளைமேட்லேயுமே பூக்கக்கூடியதுங்க. இது கலரே பாருங்கள், நல்லா டார்க் ப்ளூ கலரில் வரதுனால ரோஸ் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த பிரீட் பிடிக்கும். அதே மாதிரி வாசனை ரொம்ப அதிக வாசம் வரக்கூடியதுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரியில் இந்த midnight blue rare rose collection stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாட்டா செஞ்சினரி ரோசஸ் தாங்க. இருக்கிற ரோஸ் பிளான்ட்லேயே இந்த டாட்டா செஞ்சினரியோட பிளான்ட் தாங்க ரொம்ப சின்னதாக இருக்கும். அதிக பிரான்ச்சஸ் இருக்காது. பட் பூக்கள் ரொம்ப அட்ராக்டிவான கலரில் பூக்கும். நீங்கள் வாங்கி பிளான்டிங் பண்ணதுக்கப்புறம் நல்லா வளரக்கூடிய திறன் இந்த செடிகளில் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ராக் அண்ட் ரால் ரோசஸ்ங்க. இந்த ரோசஸில் பார்த்தீங்கன்னா டார்க் லைட், அதாவது பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேடு அதிகமாக வருது, ஒயிட் ஷேடு அதிகமாக வருது. ரெண்டு ப்ரீடுமே ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ரெண்டுமே வாசனை பன்னீர் ரோசஸை விட அதிகமாக வரும். பாருங்கள், இது ஒயிட் ஷேடு. ரெண்டுலேயுமே வாசனை பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா விட அதிகமாக வரக்கூடியது. எல்லா கிளைமேட்லேயுமே ஹெல்த்தியாக வரக்கூடியதுங்க. அதிக அளவில் பூக்கள் பூக்கும், அதிக வாசம் வீசும். அதேமாதிரி ஒரு வாரம் வரையும் பூக்கள் எதிர்கள் கொட்டாமல் கெட்டித்தன்மையோடு இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த rock and roll roses collection stocks வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க. Painted rose, striped rose, purple rose, purple rose, இம்பர்டிஃபெரா, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. பிளான்ட்ஸ் வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நர்சரி நம்பரும் நர்சரியோட கேட்லாகும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சின்ன ஆஃபருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீடியோவை பார்த்து 1000 ருபீஸுக்கு மேலே ரோஸ் பிளான்ட்ஸ் மட்டும் 1000 ருபீஸுக்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த அமெரிக்கன் பிரீடு எல்லோ ஹைபிஸ்கஸ் ஒன்றும், நாட்டு ரோஜா, அதாவது டார்க் ரெட் கலர் நாட்டு ரோஜா, இந்த ரெண்டு பிளான்ட்டும் 1000 ருபீஸ்க்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாக தரப்படும். பிளான்ட்ஸ் வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.